வணக்கங்க. நான் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியோட உங்ககிட்ட வந்திருக்கேன். என்னன்னு பார்க்குறீங்களா? sunita williams ஒரு திறமையான ஆஸ்ட்ரோனட். அவங்க 9 நாளில் ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கு போயிட்டு ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வர வேண்டியவங்க கிட்டத்தட்ட 10 மாசத்துக்கு பிறகு எர்த்துக்கு வராங்க. ரொம்ப எதிர்பார்த்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு தருணம். நமக்கு இந்தியாக்காரங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய பெருமைக்குரிய ஒரு விஷயம். சுனிதா வில்லியம்ஸ்ங்கிறவங்க இந்தியாவில இருந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு இந்தியன் வம்சஜ. ஆல்ரெடி 3 டைம்ஸ் ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இதே மாதிரி விண்வெளியில போயிருக்கிறாங்க. இந்த ஏர்த்துக்கு வெளியே விண்வெளியில ஸ்பேஸ் கிராஃப்ட் என்ன, ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்த்துக்கு வெளியில பூமிக்கு அவுட் சைடில் வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைச்சிருக்காங்க. கண்ட்ரிஸ் லைக் USA, Russia இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைச்சு அது வழியா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரிசர்ச் எல்லாம் எதுக்கு அப்படி பண்றாங்க, எதுக்கு விண்வெளிக்கு டிராவல் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா இங்கிருந்து இப்போ சுனிதா வில்லியம்ஸ் ஏன் அங்க அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூர் மாதிரி, லைக் அங்கே போய் என்னென்ன இருக்கு, நம்ம டிராவல் பண்ணலாமா, ஹியூமன்ஸ் வந்து அங்கே போனோன்னா சர்வைவ் ஆயிடுவாங்களா அப்படின்லாம் பார்க்கறதுக்காக அனுப்பி வச்சாங்க. அவங்க போய் சுனிதா வில்லியம்ஸ் குழு பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 பேர் கொண்ட குழு. இந்த 10 பேர் கொண்ட குழு அங்கே போய் சேஃபாக திரும்பி வந்துட்டாங்கன்னா, நம்ம மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் யார் பணத்தை செலவு செய்து எர்த்துக்கு வெளியில போய் ட்ராவல் பண்ணி ஸ்பேஸ் கிராஃப்டில் போய் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் தங்கிட்டு ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரக்கூடியவங்களாம் போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு நடத்திய ஒரு டெஸ்ட் தான் இந்த sunita williams அவங்களோட சேர்ந்து இந்த குழு போயிட்டு அங்கே ஸ்டக் ஆனதுக்கு காரணம். பூமியிலிருந்து கிளம்புறதுக்காக இவங்க பயன்படுத்திய ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறத பற்றி அது உருவாக்குனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போயிங் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்ஸ் நிறைய ஏரோப்ளேன்ஸ் ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து மேக் பண்ணுறவங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா போயிங்ன்ற ஒரு கம்பெனி. இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் உருவாக்கி இவங்க sunita williams குழு கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்க கரெக்டாக கிளம்புறது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா May 7, 2024 கிளம்புறாங்க. For 10 days trip. May 7 கிளம்புறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் ரெடி ஆகி நிற்கிது. எல்லாரும் அமர்ந்து எல்லாம் கரெக்டாக பக்கவாக பிளானிங் எல்லாம் ஆஸ் பர் பிளான் படி எல்லாம் முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் அந்த வெஹிக்கிளில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறத அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. திருப்பி அதை சரி செய்து மறுபடியும் வந்து ஜூன் 1 அன்னைக்கு மறுபடியும் கிளம்புறாங்க. ஜூன் 1 அன்னைக்கு கிளம்பி புறப்படுறதுக்கு 3 நிமிஷம் முன்னாடி மறுபடியும் சொல்கிறாங்க, அவங்க கிளம்பிட்டு இருக்கிற அந்த போயிங்கனால உருவாக்கப்பட்ட அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் மறுபடியும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு. திருப்பி அதை சரி செய்துட்டு இவங்க ஸ்பேஸ் கிராஃப்டில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. 25 மணி நேர டிராவலிங் பிறகு அவங்க கரெக்டாக அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் இறங்கும் போது இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கும் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து எப்படின்னா அது லாக் ஆகணும். அந்த லாக் ஆகிறதுக்கு 5 தேர்ஸ்ட் சொல்லுவாங்க. அந்த 5 தேர்ஸ்ட் அப்படிங்கிறதுல ஒரு தேர்ஸ்ட் ஒர்க் ஆகல, 4 தேர்ஸ்ட் மட்டும் தான் ஒர்க் ஆகுது. எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இங்கிருந்து 25 மணி நேரம் டிராவல் பண்ணி 2 வாட்டி ரிப்பேர் ஆன அந்த வெஹிக்கிளை திருப்பி ரெடி பண்ணி இவங்க மேலே போய் அங்கே கரெக்டாக ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் போய் நெருங்கும் போது அந்த தேர்ஸ்ட் ஒர்க் ஆகலைன்னா அவ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதை அந்த ஒரு தேர்ஸ்ட் ரிப்பேர் பண்ணி மறுபடியும் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனோட வந்து இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் லாக் பண்ணிடுறாங்க. போயிங்ல இருந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க அந்த காஸ்டியூம்ஸ். அந்த நார்மலாக நம்ம போடுறதெல்லாம் போட முடியாது. ஆக்சிஜன், வாட்டர் எல்லாமே வந்து அந்த அவங்க அந்த இதெல்லாம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஒரு காஸ்டியூம் அவங்க எடுத்து போடுறாங்க. அந்த போயிங்கனால உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காஸ்டியூம் எடுத்து அவங்க வேர் பண்ணின உடனே என்ன ஆகுதுன்னா அதுல இருந்து ஃபுல்லா லீக் ஆகுது. வாட்டர், ஹெல்மெட்டு, ட்ரெஸ்ஸு, ஆக்சிஜன் வரக்கூடிய அந்த டியூப் எல்லாத்துலேயுமே வாட்டர். அவங்களால அது வேர் பண்ணிட்டு அங்க சர்வைவ் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. திருப்பி அதை சரி செய்து இவங்க அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே ஒரு கிட்டத்தட்ட நிறைய மாதங்கள் செலவிட்டு இருக்காங்க. இந்த மாதங்களை அவங்க செலவிட்ட போது இருக்கிற countries, developed countries like USA, Russia, இவங்க தான் முக்கியமா இந்த வந்து ஸ்பேஸ் கிராஃப்ட் இந்த ஸ்டேஷனுக்கு எல்லாம் அனுப்பி இந்த மாதிரி ரிசர்ச் எல்லாம் பண்றதுல நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க. பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல யூஎஸ்ஏவால கூட அந்த அளவுக்கு பணத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. ரஷ்யாக்காரனால மட்டும்தாங்க அதிகமா பணத்தை செலவு பண்ணி பில்லியன் கணக்கா பணத்தை செலவு பண்ணி இந்த ஏர்த்ல இருந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்ப முடியுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. லேட்டர் இயர்ஸ் பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏ அவங்களுக்கு தான் அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி, அந்த அளவுக்கு பணத்தை செலவு பண்ணி அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் ரெடி பண்ணி ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்ப முடியிற அளவுக்கு, அஸ்ட்ரோனட்ஸ் அனுப்ப முடியிற அளவுக்கு ஒரு டெவலப்டு கண்ட்ரியா, ஃபைனான்சியலி வெல் டெவலப்டு கண்ட்ரியா இருக்கிறதுனால அவங்க முயற்சி பண்ணினா மட்டும்தான் இந்த sunita williams அண்ட் டீமை கீழே கொண்டு வர முடியும், எர்த்துக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. நாசா இன்பிட்வீன் எல்லாரும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி sunita williams ரொம்ப திறமையான ஒரு ஆஸ்ட்ரோனட்ஸ், அவங்க கூட போயிருக்கிற பேரி வில்லியம் அப்படிங்கிறவங்க, இவங்க எல்லாரும் 2 பேருமே ரொம்ப திறமையானவங்க, அவங்கள கீழே கொண்டு வரணும், எர்த்து கொண்டு வரணும், ஏதாவது முயற்சி எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாசா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இருக்கிற நிலைமையில it is not at all safe, அவங்கள கீழே கொண்டு வர்றது, அவங்கள ஏத்து கொண்டு வர்றது சேஃப் கிடையாது, அதனால பொறுமையா இருந்துதான் நம்ம வந்து அவங்கள ஏத்து கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்பிட்வீன் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அமெரிக்காவில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சுது, ட்ரம்ப் அதிகாரத்துக்கு வந்தாங்க. எக்ஸ் ஓனர், நம்ம டெஸ்லா ஓனர் வந்து Elon Musk, அவர் வந்து இந்த ஸ்பேஸ்க்கு போகிறது அதுலலாம் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அதுக்கான இன்வெஸ்ட் பண்ணுறது, அங்கே போய் வந்து ஹியூமன் சர்வை பண்ண முடியுமான்றதுல வந்து ரிசர்ச் பண்ணுறதுலாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அவர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணாரு, இதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டை செலவு பண்ணி இப்போ அவரோட ஒரு இனிஷியேட்டிவ்னால, யூஎஸோட இனிஷியேட்டிவ்னால இப்போ Sunita Williams and her team is coming back அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நாம சுனிதா வில்லியம்ஸை பற்றி பார்க்கும்போது நம்ம சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே என்னென்ன பார்த்தோம்னா, இந்த ஏர்ல வித்தவுட் கிராவிட்டி, இந்த கிராவிட்டியே இல்லாம அவங்க எப்படி அவங்க அங்க சர்வைவ் ஆகுறாங்க, அவங்க ஏர்ல அந்த ஸ்பேஸ் கிராஃப்டுக்குள்ள, அந்த ஸ்டேஷனுக்குள்ள அவங்க வந்து மூவ் ஆகுறாங்க, ஒர்க் அவுட் பண்றாங்க, தலைகீழா சுத்துறாங்க, லைக் அப்படியே என்ன சொல்லுவாங்க, மிதக்குறாங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்க செலிப்ரேட் பண்றாங்க கிறிஸ்மஸ், அவங்களோட ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணி வீடியோ போடுறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஆனா ரொம்ப நம்ம எல்லோருமே பயந்து போய், அதாவது என்டையர் வேர்ல்டே வந்து பயந்து போய் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, sunita williams கீழே எர்த்துக்கு வருவாங்களா? கண்டிப்பா இவ்வளோ 9 மந்த் ஆச்சு, இப்போ இந்த 9 மாசத்துல அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, அவங்களுக்கு போதுமான ஆக்சிஜன் இருக்காது, அவங்களுக்கு போதுமான ஃபுட்டு இருந்திருக்காது. 9 நாளைக்கு தேவையான ஃபுட்டு, ட்ரெஸ்ஸு, ஆக்சிஜன் எல்லாமே எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பின அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் 10 பேர் 9 மாதத்துக்கு பிறகு, 9 நாளுக்கான ஃபுட்டு எடுத்துட்டு போனவங்க 9 மாதத்துக்கு பிறகு அவங்க கீழே சேஃபா வராங்கன்றாலே அது வந்து இந்த உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்குறோம். நம்ம இந்தியன்ஸுக்கு sunita williams ஒரு இந்தியாவை சேர்ந்த பெண்மணி அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னும் மகிழ்ச்சியும் பெருமையும் அதிகம் அப்படின்ட்டு தான் இந்த தருணத்துல நாம பார்க்குறோம். நன்றி.